கருப்பனும் இடது கொம்புள்ள நொண்டி சாமியும் துமுள்ள நிக்கிறான்டா முனியாண்டிய வாடிய தாண்டுது. உங்க கிழவே வளர்த்த மாடு வலது கொம்ப சாக்கிது, இடுப்ப முறுக்குது. உங்க மாட்டே வளர்த்த மாடு இடது கொம்ப சாக்கிது. அப்ப எதிரி எல்லாம் மாட்டை பிடிக்க வட்டம் போடுறேன். அப்ப தொட்ட எதிரிக்கு குத்து விழுகுது. அப்ப புடியாரேன்னு சொன்னானா, ஆத்தாடி ஆத்தா, இந்த கிழவே மாட்டு கொம்புல ரெண்டு பூதம் வாயா பொளந்து நிக்குதுடா. டா! எந்திரிச்சு போ, வீட்டு பாடம் முடிஞ்சு போடாங்க. இடியாப்பம் கிடையாது, உன் சூத்து போ முண்டை, சூத்தூத்தி முண்டை. மருதங்குடி மண்ணு நாலு மட கம்மாயா, என் மருதுடைய ஐயனாரு, நீ வேட்டைக்கு புறப்படும் நாளையில எந்த குதிரைடா இன்னைக்கு உன் சொந்த குதிரையில சவாரி செய்ய போற? ரெண்டு பூதத்தை வரைஞ்சி கச்சைய கட்டி பாட்டேன் ஆடையில. குறிவாக்க வந்தியா இல்லை செய்வன வைக்க வந்தியா? உட்கார். கேள்விப்பட்டிருக்கியா என்னைய? கோடாங்க கேள்விப்பட்டிருக்கியா?
உங்களை போய் கேள்விப்படாம இருப்பனா?
மைக்கு சத்தம் கேட்குது.
பேசுனா அதுதான் கேட்கும்.
மூடிக்கிட்டு உட்காரன்னா அந்த மீசையை அழிச்சு விட்டு அறையுவேன்.
எகனை திறந்துக்கிட்டு இருக்கு.
உட்காருப்பா தங்கம். எந்த ஊருப்பா?
இழுத்தெடுத்தாம்பட்டி.
பேரு
வந்தா சொல்லிட்டாங்க.
என்ன பேரு? உன் பேரு என்னப்பா?
என் பேரு ஏ
சும்மா இருடா, அவன் பேர் ஊன்னு உனக்கு எப்படி தெரியும்? ஒரே கம்பெனியில் அட்டனன்ஸ் போட்டீங்களா? சித்திரை மாசத்துல வெயிலடிக்கும் காலம்.
இது யாருக்கு தேன் தெரியாது. பங்குனி மாதமும் வெயில் அடிக்கும்.
உங்க பாட்டைங்க ஆண்ட காலத்துல நடந்த சம்பவத்தை சொல்றேன்.
ஏன் அன்னைக்கு மட்டும் வெயில் அடிச்சு அப்புறம் இன்னைக்கு வெயில் அடிக்காம இருக்கு? சித்திரை சரி பேசலை.
எதிர்த்து பேசாதப்பா. வெயிலடிக்கும் போது
பொங்க கின்றாகடா.
அன்னதானம் ப்ரோ.
எப்படியாவது வாங்கி தின்னுட்டு போயிடணும்டா.
வெயிலடிக்கும் போது
வெயில் அடிக்கும் போது நெல்லை காய போடணும்.
நான் கூடாங்க, நீ கூடாங்க.
நீங்கள் தான்.
கிளவி வெயிலில் மதுரை உணர்த்துறா.
வெயிலில் தாண்டா மதுரை உணர்த்த முடியும். அப்புறம் பங்குனி மாதம் வெயிலில் தான் உணர்த்த முடியும். கார்த்திகை மாதம்
அப்ப மதுரை உணர்த்தும் போது
பேனு கீழே விழுந்துச்சா? சரி சரி சொல்லுங்க.
கிழவன் பக்கத்துல போறாரு.
அவன் விளங்கா பையா, அப்ப எதுக்குடா போனேன்?
அத்தாடி நம்ம ஒண்டாட்டி மதுரை உணர்த்துறா.
நம்ம கொண்டாட்டியா?
அவன் கிழவன்.
கிளைய கொண்டாட்டியா?
அப்ப மதுரை பிடிக்கும் போது கிழவி பிள்ளை வத்து தூக்குறா.
இது என்னம்மா இருக்கு, நான் போயிட்டு வர்றேன். வேணாம், நான் குறி வாத்து பொழச்சதான் இது.
ஏ என்ன என்ன
ஏன் மதுரை ஓணத்தனே மாசமானாண்டா என்ன ஒரு கொஞ்சம் கூட ஒரு அருகதை இல்லாமல் வேணாம் ஐயா, விடுங்க கூடாங்க, நான் வேற கூடாங்க பார்த்துக்கிறேன்.
இரு சொல்லி வரேன் பாரு, நீ அப்படி ஆச்சரியப்படுவேன். பிறந்த குழந்தை கிழவனுக்கு தண்ணி மோந்து கொண்டு வரேன்.
அப்புறம் சொல்கிற
அப்ப கிழவனுக்கு விக்குது. அந்த பிறந்த குழந்தை மாட்டு வண்டியை பத்திக்கிட்டு கிழவனை ஆஸ்பத்திரியை தூக்கிட்டு போறேன்.
உன்னை நான் கொண்டுட்டு உள்ளே போனால் கூட பரவாயில்லடா.
ஆஸ்பத்திரி உள்ள போனா பிள்ளை 8வது பாஸ் ஆகி ரெக்கார்டு சீட்டா காட்டுறான்டா.
ஐயா காவல்துறை இருக்காங்க இருக்குல்ல ஐயா, இதை எழுதி வச்சுக்கோங்க ஐயா, நாளை பின்ன வந்தால் தேவைப்படும்யா. இவனோட நான் ஏழை கொஞ்சம் கூட ஒரு ஆறு ஒரு நம்புற மாதிரி சொல்கிறா.
அப்ப ஆஸ்பத்திரி போன கிழவி நிறமாசம் கர்ப்பமா இருக்கா.
இன்னும் குறியே பார்க்க வேணாம், தயவு செய்து. குண்டக்க மண்டக்க கோவம் வந்துடும்.
இப்ப என்ன தப்பா சொன்னேன்? உன் சாமி அப்படி ஊடு வாயுதுப்பா. அப்ப நிறமாசம் இருக்கும் போது
எத்தனை தானே மாசமாவா? ஒரு ஏழை ஏய் ஒரு வருஷம்
முத பிறந்த மையன் ரெட்ட பிள்ளைய பத்து தூக்கிட்டு வரேன்.
ஒரு நாளையிலேவா?
சாமி ஊடு வாயன் சும்மா இல்லை.
ஏ சாமியே வாஞ்சாலும் ஒரு வருஷம் எப்படித்தான் ஆனாலும் ஒரு வருஷம் ஆகும்.
அந்த காலத்தில் அப்படி இருந்திருக்குப்பா. தெய்வம் சொல்லு கடனை சொன்ன சொல்லு மாறாம செஞ்சிருக்கு. இப்ப பாரு. அப்ப கிளவி வீட்டுக்கு வந்தவனே வயசுக்கு வாரா.
ஏ
ஏன் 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 என்னாச்சு? என்ன
ஏன்னா இது நான் எவ்வளவு தண்டை நீ சொல்றதுக்குள்ள இந்த காசை வாங்கிட்டு போக நான் ஊம் போட்டுக்கிட்டே தெரிகிறது. எத்தனை பொய்க்கு நான் ஊம் போடுறது? போடா.
கிளவி வயசுக்கு வரா.
ஏய் சத்தியமா சொல்றேன், வேணா சாமி கும்பிட்டுக்கிட்டு இருக்காங்க, அன்னதானம் நடக்குது.
தண்ணி ஊத்த அண்டாவை தூக்குறாரு. அண்டாவுல ஓட்ட.
இரு வாழைப்பழம் தின்னுக்கிறேன். இந்தா இந்தா.
ஏல என்ன அலறு கோயில சுர ஓடுறியாடா?
எப்படா ஏய்
அண்ணே போதினே போதினே வேணாம் வேணாம் போதும்.
நான் தரல.
கிழவிக்கு சடங்கு சுத்தம் போது,
ஏய் லிங்கேஷ் வாழைப்பழம் வேணுமா?
கிழவிக்கு சடங்கு சுத்தம் போது
வாழைப்பழம் கொண்டு போகணும்டா.
கிழவனுக்கு கோமணத்தை காணாம்.
கிளவி அவுத்துருப்பா.
ஏன்னு கேளுப்பா, மறிச்சு கேளு.
ஆ ஏன்?
கோமணையில ஓட்ட.
ஏய் கோமணத்துல எல்லாம் ஓட்ட விழுந்தா அதை போய் திருப்பி கட்டுவாங்களா? தம்பி கோடாங்க
அப்ப கிழவி மாசம்.
திருப்பியுமா? ஏன் கிறகம்? நான் இன்னொரு 10 நிமிஷத்துக்கு ஊம் போட்டு அந்த காசை வாங்கிட்டு போகிறேன்.
அப்ப மாடு கண்டு ஓடுது.
மாடாக இருந்தால் கண்டுதான் போடும், அப்புறம் என்ன போடும்?
கண்டு ஓட்ட மாட்டுக்கு 4 காம்புடாட்டா.
இங்கே மைசூர்காரங்களை ஒருத்தல கூட காணா.
அவங்க போயிட்டாங்க.
வயிற்றுல அவுக்க போயிட்டாங்களா? இந்த மைக்கு ரெண்டும் தூக்கிட்டு போக சொல்லு.
அப்ப கிழவி பாலு கறக்குறா, 850 லிட்டரா.
ஏய் ஆ ஐயா அந்த மாடு எங்கே கட்டி கிடக்கு அது சொல்லுங்க. அப்பா காசு வசூல் பண்ணி கொண்டு வாங்க, நம்ம ஊருக்கு வாங்கி கட்டிடுவோம். அவங்க பாட்டுக்கு பீச்சிக்கிடுவாங்க. என்ன தமிழ் லிட்டர்னா ஒரு ஊரே போதும்டா, இல்லை ஒரு ஒன்றியமே போதும்டா.
அப்ப கறக்க கறக்க பாலுல மிளகா பொடி வடியுது.
சோபா ஏண்டா காம்பா அது ரைஸ் மில்லா? காலு தூக்க ஏறிட்டு இருக்க அலா தெரியுங்களா? அவன் என்னை மிதிக்கிறதுக்காக இல்லை, காலு தூக்க ஏறணும்னா அப்படி ஒரு அப்படி. ஏய்
அப்ப குலசாமிக்கு கிடா வெட்டி பொங்க வைக்க போறாக.
ஆ அதான் வைக்கத்தானே வேணும்.
கிழவன் பத்தி போற மாடு காரி மாட்டுக்கு 2 காலு.
ஆ காளை மாட்டுக்கு
காரி மாட்டுக்கு 2 காலு,
காரி மாட்டுக்கு செவலை மாட்டுக்கு
ஒத்த காலு.
ஒத்த காலம்
வண்டியை பத்தி போகும்போது வண்டியில 650 பேர் ஏறுறேன்.
என்ன அது வண்டியா மாட்டு வண்டியா இல்லை ட்ரெயினா?
சொல்றது மட்டும் போன்னு சொல்லு.
ஓம்.
கோயிலுக்கு போயிட்டாக குலசாமிய காணாமுன்னு தேடுறேன் கிழவன்.
ஏன் எங்கே வச்சு போவா? இல்லை இப்படின்ற நான் போக சொல்கிறீங்களா இருந்தா.
ஆத்தாடி ஆத்தா,
ஆத்தா ஆடி ஆத்தா ஆத்தா ஆடி ஆத்தா.
நம்ம சாமிய காணாமுன்று கிழவே முள்ள சுத்தம் பண்ணி பார்க்கிறாரு. அன்னே முனிய கல்லு ரூபத்துல நிக்கிறான்டா.
ஆமாம், முனி என்னைக்குமே கல்லூர் தானே.
அப்ப கிழவி கம்மா தனிய மோந்து கல்ல அலசுறா.
ஆ ஆ சாமியே
தொண்டி 7 கிலோமீட்டர் போட்டிருக்கு மயிலு கல்லுடா.
எங்கே இங்கே இருந்தா துவரிமானில் இருந்தா தொண்டி 7 கிலோமீட்ரு.
அப்ப ஆத்தா அடி ஆத்தா மயிலு கல்லா போச்சுன்னு கிழவன் கல்ல பரட்டி ஒன்றேன். நாமக்கல்லு 3 கிலோமீட்டரா. சரிதானப்பா?
எனக்கு நல்லா இருக்கு நேர காலம்லாம் குறி பார்க்க வேணாம். ஏலே ஒரு கொஞ்சமாவது ஒரு நம்புற மாதிரி சொல்லு. இங்கேருந்து தொண்டி 7 கிலோமீட்டருன்ற, சரி விடு அந்த காசை வாங்க நான் தரேன்றேன். திருப்பி நாமக்கல் எத்தனை கிலோமீட்ரு? அதெல்லாம் ஞாபகம் வச்சிரு.
கல்ல அலசிட்டு பாக்குறாங்க, அது ஆளா பிளாக் கல்லுடா.
அதான்
கேக்குறவன்
இல்லை ஏழை அன்னைக்கு எதுவும் நோத்தா விட்டு ஆளப்பலாக்குது. ஏய் பொய் சொல்றதுக்கு ஒரு அளவில ஓ கொடுக்கு தெரிஞ்சு போயிடும். ஒரே அடியில
ஆள்
அன்னைக்கு ஏது ஆலப்பிளாக்கு?
ஆளுக்கு ஆளு கல்ல தொட்டதுனால அந்த கல்லு பிளாக் ஆள பிளாக்.
உருட்டு உருட்டு உருட்டு
சுத்தமான நல்லெண்ணெய்.
உருட்டு உருட்டு
அப்ப பொங்க வைக்க போகும்போது கிழவிக்கு புள்ள வரக்குது.
போயிட்டேன்டா உனக்கு நல்லது. இல்லைன்னா குறை காசை வாங்க மாட்டேன், அட்வான்ஸோட போயிரு.
பிறந்த உள்ள பொங்க கின்றேன். ஒரு பிடி சோத்துக்கு நிக்கிறாங்க 1.5 லட்சம் பேரு.
ஏலே கேமரா
சோறுல பொங்க கொடுத்து மிச்சம் கிடக்கடா காப்புடி சோறு.
ஒரு குடி சோத்துலையா?
1.5 லட்சம் பேரு சாப்பிட்டு அப்பா
ஒரு குடி சோத்துல 1.5 லட்சம் பேர்.
மிச்சம் காப்புடி சோறு கிடக்கு
எப்படி எடுத்து கொடுத்தாங்களா இல்லை தொட்டு தொட்டு விட்டாங்களா?
ஊன்னு சொல்லு.
ஓம் இது எதுக்கு நான் ஏற்று பேசுனா
அப்ப கெடா வெட்டணும், கெடா வெட்டணும் பார்த்தா கிழவிக்கு பிள்ளை வத்து 30 செல்லல.
பொங்க வச்சுக்கிட்டு போது பிள்ளை பார்த்துட்டாளா?
அப்ப கெடா வெட்டும் போது அருவாளை ஓங்குற கிழவி வாந்தி எடுக்கிறா நிறமாசம்.
சம்பளம் வாங்கிட்டு போயிரு.
வேணாம்.
ஏன்?
எனக்கு உன் காசே வேணாம்டா.
சரி சரி, இன்னும் சொல்ல மாட்டேன், இன்னும் சொல்ல மாட்டேன்.
ஐயய்ய வேணாம் உன் காசு.
இல்லை இன்னுமே இது மாதிரி சொல்ல மாட்டேன்.
நான் இந்த காசை வாங்கி இந்த காசை வாங்கி பொழைக்கணும்.
பிள்ளை வரக்கெல்லாம் சொல்ல மாட்டேன்.
நாளைக்கு பெரியார் பஸ் ஸ்டாண்டில் 4 பேரை பிடிச்சிக்கிட்டு
ஏய் என் தம்பி உரம் குறைச்சு போடுறாங்கடா.
அவன் நம்ம திசிங்க தானே போற.
இனிமேல் உன் கிளவி பிள்ளை வத்தானா பிள்ளை காட்டினா நான் சொல்ல மாட்டேன்.
ஆ ஆ ஆ
கிழவன் கிடா வெட்டம் போறாரு,
கெடா வெட்டினாங்களா வெட்டலையா?
அருவா இல்லைன்னு பிளேடு கிட்ட அறுத்தாரு, தலை துண்டா போச்சுடா.
ஆ போயிருக்கோம் போயிருக்கோம்.
அந்த கெடா 1300 கிலோ கறி விழுகுது.
ஏய் என்ன முட்டுக்கான நெகத்தை கூட பிளேட்டாக இருக்க முடியல. கெடாய் அறுத்தேன்னு சொன்னால் அது கூட ஏற்றுக்கிறேன்.
சாமி மகிமைப்பா.
1300 கிலோ கறின்னு சொல்கிறேன். யானையா கெடாயாடா?
கெடா சாமி இதில் அப்படியே ஊட்டச்சத்து ஏறுது.
ஏ சாமி ஒரு காலுக்கு சோகத்தை தரும், அதுக்காக ஊட்டச்சத்து என்ன 10 கிலோ கடாயை போய் 1300 கிலோ ஆக்குமாடா?
அதை வெட்டும் போது தாண்டா தெரியுது அது பொட்டை ஆடு.
அந்த கடாயை பிடிச்சவன் பிடிச்சி பார்த்து கொண்டு வரல.
பிடிச்சவன் சின்ன தம்பி மகன் அசோக்.
அசோகா அசோகா இவனாடா?
சந்தோஷ்.
சந்தோஷா? சந்தோஷ் தான் பிடிச்சிருப்பான். இருக்காரா?
அண்ணன் நடந்து அபஜரமா கைவீசி அண்ணன் அல்ல ராஜாத்தி நட நடந்து இவ பாதாய் பதபடிந்தேனே பெரியோர்களே, பதபடிந்தேனே பெரியோர்களே, பாதமலரடி போட்டி செய்தேன். எனச்சத்தில மங்களா நிக்காதடி சிங்கிளா,
போடு. இந்த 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 இந்த
நெச்சத்தில மங்களா நிக்காதடி சிங்கிளா. இந்த சின்ன புள்ளைய பின்தொடர்ந்த மதுரை பாண்டி முனியும் என் கலிச்சேரி காளி முனி ஐயா
ஆமா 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 ஆமா.
மாண்டவன் சதி கட்டி எத்தனை மணப்புறத்துல அள்ளி தூத்துன சாப்ப
ஓடி வாமா.
மாறாது இந்நேரம்.
ம்.
இந்த சின்ன புள்ளைய கூப்பிடுது இந்த நேரம். ஏய் ஏய் பேப்பாய மகளே, எங்க கொண்டு வந்து ஸ்டாம்பை குத்திக்கிட்டு இருக்காடா? குர்ரா. ஏய் நீ பேய் வட்டை கொண்டு வந்து அலங்கால மாடு கொண்டு வரையாடா? கம்பு கூட்ட பிடிச்சி திருகடா அந்த முட்டையை. தம்பி தம்பி மருதமணியை காப்பாத்துப்பா. உடனே நீ சேர்ந்துருவிய. என்னை பார்த்தா உங்களுக்கு செக்யூரிட்டி மாதிரி தெரியுதாடா? ஆள் ஆளுக்கு போட்டு அடிச்சுக்கிட்டு இருக்கே, எனக்கு தேய்மான செலவு கூட கொடுக்கலையாடா.
பாதுகாக்கவே வேணாமா?
சரி பாதுகாங்க.
நான் விட்டேன்னா உங்க புடுக்கு தெரிஞ்சு போயிடுறேன்.
ஏய் புருஷன் கூட இப்படி ஏறி இருக்க மாட்டான்டா, இங்கே வர்றா. ஏல இவளை முத எரிச்சிடுறா.
இல்ல அது அந்த பிள்ளை இல்ல பாவம் பேய்.
ஆனால் மருதமணி தலை கிழட்டு பயலா இருந்துட்டு அடிக்கிறியாடா. உன் வயசுக்கு அந்த பிள்ளைய நங்குறேன்.
Sit down please. முளையோரம் முருங்க மரம் ராசா மூத்தனாரு வச்ச மரம் என் மூல
ஏ மூத்த நாறு வச்ச மரம்.
முருங்க காய்க்கு காட்டுல இவ ஆசைப்பட்டு முச்சந்தில வேய் உடிச்சு நிக்கிறாடா. கொள்ளையோரம் கொய்யா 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 மரம் என் மருதமணி குழந்த நாடு நாட்டு கொய்யா வச்ச மரம்.
அப்படி
குத்துறேன் குத்துறேன் சொல்லி போட்டு குத்தாம தான் போறீங்களே ராஜாவே.
தான் போறீங்களே ராசாவே ராசாவே.
3 பேர்த்துக்கும் சம்பளம் கிடையாது என்பதை தெரிவித்துக் கொள்கிறேன். நான் முக்கிக்கிட்டு பாருறேன், ஆள் ஆளுக்கு டாட்டாச்சியை திருப்புற மாதிரி அந்த கண்டாலி மலை போட்டு குத்திக்கிட்டு இருக்கேடா. ஏய் கோத்தா ஒரு அளவு தான். ஏய் நம்மா சொல்கிறா சென்னை பேய் உம்மா. ஆனால் மருதமணி அவளை புருஷன் கூட தர விளையாடா. நீ தடவாத இடமே அவளுக்கு தரத்தினி முடிச்சு ஆட்டுமாடா. வந்தது யாருன்னு சொல்லாம வந்தவன் போனவன் அடிக்கிறியா?
மண்டி ஓடு.
ஏன் காலில் அரும்பாறையா?
முட்டில ஆணிடா.
ஆனி லேசா குனி
கோடாங்கி சொல்றதை கேட்கணும். கோடாங்கி
உட்கார்த்தா உட்கார்த்தா தங்கா. பங்குனி மாசத்தில் பல்லு வழக்கு நேரத்தில் ஆமராஜா திட்டா.
மாசத்தில பல்லு விளக்கு நேரத்தில.
பங்குனி மாசத்தில் ஐயா இந்த டோல் கட்டை அங்கே தூக்கிட்டு போ. ஏ இந்த உன்னையே தாண்டி தேடிக்கிட்டு இருந்தேன் கொச்சுக்காரி. ஏ இவன் மசுரை பார்த்தாலே எனக்கு அரையணும். ஏய் மொத்த பாவாடையா. ஹலோ என்னம்மா கிளுகிழு. ஐயா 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 தயவு செய்து இந்த கவுச்சி முட்டையை தம்பி கவட்டுக்குள்ள பெட்ரோலை ஊற்றி அடிச்சு போடுவேன். ஏ என்னடா தூக்கி தூக்கி காட்டுறான்? அது என்னடா மாட்டு தர மாதிரி இருந்துச்சு. ஏ அவன் மசுரை பார்த்தாலே நான் அரைஞ்சே வருவேன். செனக்கழுத்தி முண்டை
கோடாங்கி கோடாங்கி புடிச்சுக்கிட்டேன்.
ராட்டுன மண்டைக்காரி ரோட்டரத்து இட்லிக்காரி அப்படி போடுறா. ராட்டுன மண்டைக்காரி ரோட்டுக்கடை இட்லிக்காரி இவன் மாட்டவன் புடிச்சவன் அவன் கரும்பு ஜூஸ் ஊத்தவன்டா.
ஆமா அப்படி
அதனால தான்டா கரும்பு மாட்ட மாட்டேன். ஐயா மருதமணி அவன் மசுரை பேண்டேஜ் போட்டு ஆட சொல்லுங்க. எனக்கு அதை பார்த்த ஓசை பிடிக்காதடி லூசாத்தானே விட்டு ரெடி ஓசை பிடிக்காதடி.
லூசா தானே விட்டு ரெடி.
ஆமா ராஜாத்தி ரெண்டு பேத்துக்கும் கருங்கலத்து முனி அடிக்குமுடா.
மருதம் பண்ணி பொழைக்கிறது கடுசுடா, அவனுக்கு மேவாங்குதுடா மூச்சு. அண்ணா கொட்டையை சேர்த்து பிடிச்சாங்களா? அங்கிள் அங்கிள் ரொம்ப வலிக்குதா? சித்தாட கட்டிக்கிட்டு சிங்காரம் பண்ணிக்கிட்டு மத்தா பூ சுந்தரி ஒருத்தி மயிலாட வந்தாளா. ஆமா
மத்தாப்பு சுந்தரி ஒருத்தி மயிலாட வந்தாளா.
அத்தான பார்த்து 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 அத்தான பார்த்து அசந்து போய் நின்னாளா.
ஓடு போய் நின்னாளா.
மத்தாப்பு வரம்பட இந்த காளி பயலுக்கு என்ன ஓரின சேர்க்கையில போட்டு அடிச்சுக்கிட்டு இருக்கேன். மாடு ரெண்டு மயில வெள்ள மயில ரெண்டு தஞ்சாவூர் அப்படி வர்ற மாடு ரெண்டு மாடு ரெண்டு மதுரை வெள்ள மயில ரெண்டு தஞ்சாவூர் குட்டி ரெண்டு கும்பகோணம் பொன்னம்மா நீ கூந்தல விரிச்சாடாத செல்லம்மா அடி முன்னால போனா நான் முன்னால வரேன்.
மாடு ரெண்டு பொன்னம்மா ஆடி முன்னால போனா நான் பின்னால வாரே.
சிங்காரி சரக்கு நல்ல சரக்கு.
சும்மா கும்முன்னு ஏறுது எனக்கு.
மருதமணி அந்த பிள்ளை என் பக்கத்துலேயே வரலையே, எப்படி பிடிச்சி அணைக்கிற? அதில் டைமிங்கில் கரெக்டாக இருக்கேடா. உனக்கு தேவை சுகம் கிடைக்கணும். உனக்கு உன்னைய பெரியாரில் மறைச்சு உன்னை வெட்டலைன்னா ஏன் கண்மை அழியுத?
எச்சிய ஒழுகு வர்றீங்களே.
சேமச்சு விதி விதி மதினி நான் மத்தோட வாரேன்.
பருப்பு கடைஞ்சு திங்கலமா,
ஏ குழுந்தா நான் கொத்தோட தாரேன்.
கூட்டஞ்சோறு ஆக்கலமா,
ஏய் மதினி நான் மத்தோட வாரேன்.
பருப்பு கடைஞ்சு திங்கலமா.
ஏ குச்சு குச்சு ரக்கமா என்ன வேணும், கூட ஜாலி ரக்கமா பொண்ணு வேணும்.
ஏ
கலை அம்மியில சவு சவுக்காவை நறுக்கிட்டாளடா. ஆனா மருதமணி இதுக்கெல்லாம் நீ பணக்கசத்தை அடையவடா, உனக்கு சம்பளமே கிடையாதுடா.
அண்ணா சரியான எச்சிக்கலை கூட இங்கே இருப்பீங்க.
ஐயோ ஐயோ முண்டை மண்டல் முட்டை வச்சுட்டாடா. தம்பி நீ யாருப்பா? போ முண்டை போய் மண்டி ஓடு. அவன் போட்டு அடிச்சுக்கிட்டு இருக்கேன் விருந்தாடி வந்தவன். அவன் பைனான்ஸ் லைட்டா?
அவன் அப்புறம் ஏதாவது காசை கொடுத்தாலும் காசு.
ஏ அவனை என்னடி பொழுதனைக்கு குச்சிக்காரி முண்டை பொழுத நோ மடு விட்டாச்சு நோ.
ஏ போனா இங்கே போனா இங்கே.
ஏ ரிவர்ஸில் வரைக்கும் பண்ணுறீங்க ப்ரோ. ஐயா கொடுத்து வச்சவன்டா அரைச்சிட்டானடா அம்மியில ஓட்டு துவையல.
கோடாங்கி ஒண்ணு பண்ணிடாதீங்க, கோடாங்கி ஒண்ணு பண்ணிடாதீங்க.
ஒரு பாட்டால சொல்லி அழைச்சேன், நான் பணம் போட்டு கண்ண முழிச்சேன், அடியாத்தாலே உன்ன நினைச்சேன், ஒரு அன்பான பாட்டு படிச்சேன். இந்த ஊரு முழுக்க நம்ம ஜாதி ஜனந்தான் உக்காந்து ஆடலாமா, பள்ளிக்கூடம் போகலாமா? ஸ்பீடுதான் புத்தகத்தை கமானி ஒருபடி.
அதுக்கு புத்தகத்தை வாங்கலாமா?
ஏ பள்ளிக்கூடம் ஏ போகலாமா, ஏ புத்தகத்தை
புத்தகத்தை ஏ வாங்கலாமா?
ஏ பள்ளிக்கூடம் போகலாமா? அப்படி ஆராதா
புத்தகத்தை வாங்கலாமா?
பாலு கண்டாரி மேல மெதுவா தந்தி அடிச்சானே ஓ மச்சானே, எதையோ சொல்ல துடிச்சானே கை வச்சா கில்லாடி.
எதையும் சொல்ல துடிச்சானே கை வச்சானே
இவங்க குளிராயிருக்கு, நான் அக்கருக்கா வர. அவன் அந்த பிள்ளைய ஆட விடாம அரைச்சுக்கிட்டு இருக்கியா வெண்ணமைய, இங்கிட்டு வர சொல்றா.
அங்கிட்டு போங்க, வாங்க பையன், அங்கிட்டு வாங்க பையன்.
என்ன நினைக்குது இந்த சுடுகாட்டு மாண்டகண்ணி புடிச்ச வேகி என்ன நினைக்குது? எனந்த தாமதம் ஒண்ணு தெரியலடா. அட என்ன என்ன இவன் நினைக்கிறாக, எது எது இவ துடிக்கிறாக.
நினைக்கிறாளோ ஏது ஏது துடிக்கிறாங்க.
எத்தனை பேரு உன்னை புடிச்சா என் செல்ல ராஜாத்தி மணப்பாற மாடு கட்டி மாயவரம் ஏற ஊட்டி என் ராஜாத்திக்கு குதிரை காலு சப்பாரமடாட்டா. ஆடா ஆடா ஏலே அவளை ஒரு அரை 500 ரூபா தரேன். பொழுதனைக்கு போட்டு என் தொடைய போட்டு நோடிக்கிட்டே இருக்க மயிர்.
அப்படியே அப்படியே டச் பண்றீங்களே.
ஆனா மருதமணி நீ உன் டோல்கட்டில் கரெக்டாக இருக்கடா.
ஆ விடு.
ஏய் நான் தான் ஓனர், லைட்டாக பண்ணிக்கிறேன்.
நீங்க கோடாங்கி சாமியோட சாமியா இருக்கீங்க. இருத்தா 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 இருத்தா.
நம்ம கடை வீதி கலகலக்கும், ஏ அக்கா மக ஏ நடந்து வந்தா நம்ம பஸ் ஸ்டாண்டு சும்மா பளபளக்கும்.
கலகலக்கும் அக்கா நடந்து வந்தா பல பல பச்சை கிளி.
இந்த பச்சை கிளி இவ பறந்து வந்தா, இவ பூ முடிஞ்ச ஒரு சடையும், இவ சுண்டி இழுத்த இவ வச்ச நடையும் குண்டியும்
ஆமா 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 துண்டி ஒண்ணு போட்டாதுங்க துங்கி சுக்கி நின்னதுங்க.
கடை வீதிய கலகலக்கும். ஏ அக்கா மக
கலகலக்கும் அக்கா மக
அவனை எரிச்சிருத்தா, எரிச்சு ராமேஸ்வரம் கொண்டு போய் சாம்பலை கரைச்சிருங்க.
ஆனா எரிச்சுன்ற ஏன் சொல்ற தெரியுமா? நம்மளை டச் பண்ண விட மாட்டேன்றே, அவன் போட்டு உருட்டி எடுக்கிறேன்ற ஒரு ஏக்கம். அகா கோடாங்கி, நீங்க அந்த முத்துமாரிக்கு சமமானவர்.
கை வலிக்குது கை வலிக்குது மாமா, ஏ அம்மி இறப்பதும் பொம்பளை வேலை தாண்டி நான் இழு. இவங்க காம முத்தி போச்சு, வாங்கடா போ. இவங்க இந்த பிள்ளைகள ஜனையா காப்பாட மாட்டாங்க.
உட்காரு. கொட்டாம்பாக்கும் கொழுந்து வெத்தல கொட்டா வாய்சவாக்கும்
மச்சானியும் மச்சினி நானும்
தொட்டா தோல் பறக்கும். கும் சலக்கு குப்புச்சா கும் சலக்கு சா கும் சலக்கு குப்புச்சா கும் சலக்கு சா. கும்பாபிஷேகம் கோவிலுக்கு தான் குப்பம்மா எடுத்தா மாவளக்கு எம்பாபிஷேகம்.
எடுத்தாமா விளக்குத்தா
தம்பி தம்பி பிரதவா பிரதவா சித்திமேனே, நீ ஆடி நக்குனது ஒதுக்க வாடா. ஒரே ஆட்டம் தான் வலச கால முண்டை இருக்கி நான் அணைச்சுக்கிட்டு வாரேன். மருதமணிய வெட்டலாமா? நல்ல தாள் சென கழுத்தி மாதிரி.
ஏய் போடா இங்க. இருத்தா இருத்தா. ஏய்
ஓ விட்டுக்கு தெரிச்சு போயிரும்.
இல்ல உங்களுக்கு சம்பளம் தான், நீங்க ஆட்டுக்கு புடுக்க அடிச்சுக்கிட்டே இருக்கணும், டச் பண்ணக்கூடாது. ஏய்
சரி சரி, மண்டி ஓட சொல்லுங்க. இப்போ முடிச்சிடுறேன். மண்டி ஓட சொல்லுங்க.
ஏய் நான் வேற வாங்கி கூட்டுக்குறேன். அப்புறம்
இப்போ விரட்டி விரட்டிடுறியா?
உடனே நான் விரட்ட.
ஏ நீ வெளியே ஓடா ஆதாரி பையன். நீ என்ன என் சிசிய நாடா, என்னைய விட்டுக்கிட்டு அடிக்க விடுறேடா. அக்கா அக்கா உட்காருக்கா உட்காருக்கா. ஆனால் கொஞ்சம் சதை பறிச்சிருந்துச்சு பெரியாரில் வீடு கட்டிட்டு நீ என்ன காவை கொடுத்து இப்போ நம்ம கருப்பு சாமி மாதிரி இவன் கழுத்திருப்ப சேவை மாதிரி இருக்கா. என்னைக்கு பின்தொடர்ந்த அன்னை முன்னி, என்னைக்கு பின்தொடர்ந்த ரோஜா காரிடி என் தங்க முடிய அந்த அன்னை முனி அரட்டுறானா, காளி முனி சேர்ந்து உன்னை உருட்டுறானா, கூவுன்ன செஞ்சாவ அவனுக்கு பிடிக்க முடிய அவன் பெல்லா போய சாமி கலிஜரிக்காரன்.
மணி
ஏ காலி மடு விடுலாம் அரைச்சி எடுத்துட்டானாப்பா, சாக்கெட்டுக்கெல்லாம் பிச்சுட்டானடா. அத்தா உன்னை யார் முடிச்சா?
சப்பா ஏய் முத குஞ்ச குடுறா, அப்புறம் கேள்வி கேளு.
ஏன் அந்த கன்னிமலை நீ ஏறின? போய் அலசிட்டு வாங்கப்பா.
ஏய் முத குஞ்சு தான் வேணும், அப்புறம் தான் அடுத்த பேச்சு.
நான் சுடக்குன்னு கம்பு கொடு.
அப்புறம் சுருட்டு
ஏப்பா சுருட்டு கேட்குது, உள்ள பேக்கில் இருந்து எடுத்துட்டு வாங்க சுருட்டு.
சுருட்டு வேணும், சுருட்டு.
ஏய் இரு, அந்த ஆட்டம் இருக்குடா.
ஏய், இது சுருங்கி போன சுருட்டு யாருக்கு வேணும்? வேணாம் வேணாம், அது ஒடிஞ்சு 10 வருஷம் ஆச்சுன்னு தெரியும்.
சுருட்டு ஒண்ணு நானும் வாங்கி தாரேன், வாங்கி வாங்கி தாரேன் புள்ள.
வாங்கி தாரேன், வாங்கி வாங்கி தாரேன் புள்ள.
என் சிங்காரி ரோஜாக்காரி மாண்டவன் போயிருவானா.
ம்.
இதை வாங்கி கொடுத்தா
ஏய் ஏய், இவ மொத யாரு? நீ யாரு முதல்ல?
இவதான் உன் புருஷனை வச்சிருந்தவ.
அவன்
இந்த முடிஞ்சு சோழி முடிஞ்சு. உன் புருஷனை வச்சிருந்தவ கண்டங்கரு நத்தின் துவு. ஏ உண்மையிலே ரெண்டு ரவுடி ப்ரோ வாக்கிங் போவேண்ணா, இலை போகிறோம், இங்கே வாங்க. பொம்பளை சண்டைக்கிட்ட ஆம்பளை போக மாட்டேன் பாரு. அண்ணே அண்ணே பிரிச்சு விண்ணே, ரெண்டு பொட்டை நாயை பிரிச்சு விட்டேன். அரடா என்ன என்ன நோட்டீஸ் அடிக்கிறியே.
ஏ நீ புடுறா, ஏ நீ புடுறா, ஏ நீ
ஏ மருதமணி தொப்புளு புள்ள அலசுறான்டா. அது சூப்பர் ப்ரோ, நல்லா அடிப்பு தான்.
ஏ நீ புடுறா, ஏ நீ புடுறா, ஏ புடிச்சுக்கோ.
ஐயா அப்படியே உள்ளதுக்கிட்டு போங்க. சாணி இருங்க, சாணி.
ஏ புடிச்சுக்கடா. ஏ ஏ போடா கிளம்பி.
ஏய் கோத்தா சொல்லு, கோத்தா சொல்லு, யார் சொல்லு, யாரா சொல்லு?
சாமி.
ஏய் கோத்தா சொல்லு, கோத்தா.
ஏ அவளை தூக்கி கூடத்தில் போடுவேன், 4 வை அவளை லப்ப எடுக்கட்டும். காட்டு வழி போற பொண்ணே கவலைப்படாதே, காட்டு புள்ளி வழி மறிக்கும்.